Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அமாவாசை நாள் வச்சுட்டேங்க. ஒரு நாலு பொரியலும் ஒரு பாயசம் வடை மட்டும் செஞ்சேன். பிறகு சாமி கும்பிட்டாச்சு. Bangalore to Salem food சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. மடமடன்னு ஒவ்வொரு வேலையாக நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் பெயரை நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். டெய்லி அவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. அனு சமையல் அறை, Latha Kumar, Raj Latha, Tamilan Paris, Jaya kitchen, little sky, Nilofar Nisha, Ram Vaisu. இவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. தினமும் ஒரு சில பேரை நான் சொல்லிட்டு தொடங்கலான்னு இருக்கேன். இப்போ எல்லாமே பாருங்கள், சாம்பாருக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எல்லாத்துக்கும் மூணு நாலு காய் போட்டு தான் செஞ்சுருக்கேன். நாலு காய் போட்டு இப்போ பாசிப்பருப்பு பாயசம் பண்ணலான்னு வாஷ் பண்ணி அதில் பாத்திரத்தில் சேர்த்தியாச்சு. பாசிப்பருப்பு பாயசம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதில் தேங்காய் துருவி போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் நம்ம உடம்பு. அப்படியே அவரைக்காய் பொரியலும் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் போட்டு ஒரு அடுப்பில் வச்சாச்சு. அமாவாசை நான் இவ்வளோ வருஷமும் கும்பிட்டதே இல்லைங்க. இப்போது ஒன்றரை ஒன்றரை வருஷமாக தான் கும்பிட்டுட்ருக்கேன். என்னுடைய ஆருயிர் என்னை விட்டு பிரிஞ்ச ப போன பிறகு தான் நான் இதை கும்பிட ஆரம்பித்தேன். ஏதோ ஒரு நப்பாசை வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அதனால் நான் இதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்சது பட செஞ்சு படைக்கிறேன். கவலைப்பட்டுட்டே இருந்தால் ரொம்ப கவலையாகவே ஆகி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் என்னையே நான் தேற்றிட்டு அந்த மாதிரி நிகழ்வு நடக்கக்கூடாதுங்க. நோய் வந்தால் கூட பரவாயில்ல, பைத்தியம் பிடிக்கக்கூடாது. அந்த கவலையிலேயே ஏதாவது ஆகிடுமோன்னு பயந்து நானே சில மூ மூச்சு பயிற்சிகளெல்லாம் செஞ்சு மனசை மாற்றி என்னை நானே உசுப்பேத்தி கொள்கிறேன். சிரிச்சுட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் என்ன. இல்லைன்னா நான் எப்போவோ பைத்தியம் ஆகிடணுங்க. அது அது உங்களுக்கு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுனால தாங்க நான் ரொம்ப ஏதோ என் எனக்கு நான் சமாதானப்படுத்திக்கிற மாதிரி நான் என்னை தேற்றி தேற்றிட்டுருக்கேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லங்க, ஆனால் ஒரு இழப்பு நாம் சந்திக்க நேர்ந்தால் அதை விட கஷ்டம் எதுவுமே இல்லை உலகத்தில். நான் இந்த யூடியூப்னால தான் ரொம்ப மனசு தேற்றிட்டுருக்கேன். டெய்லி கமெண்ட் பண்ணும் சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப நன்றி.
அவர்கள் அவர்களுடைய கமெண்டெல்லாம் பார்த்து எனக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் இதை பற்றி நான் சொல்லவே இல்லைங்க. இன்றைக்கி தான் நான் இதை பற்றியே சொல்கிறேன். ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. என் மனசில் கொஞ்சம் அடைச்சி அடைச்சி வச்சுருந்தது இன்றைக்கி சொன்னாலாவது மனசு திருப்தி அடையுங்கிறதுக்காக சொல்கிறேன். அடைச்சி வச்சாவே ரொம்ப கவலை அதிகமாக ஆகுது. அதனால தாங்க நேற்று கூட எனக்கு மைண்டு என்னமோ மாதிரி இருந்தது. அது நான் சில பயிற்சிகளெல்லாம் செஞ்சு மைண்டை மாற்றி விட்டுக்கிட்டேன். நான் ஏற்கனவே யோகா மெடிடேஷன் எல்லாம் கற்று வச்சுருந்தேங்க. இருபது வயசுலேயே கற்று வச்சுருந்தேன். ஏதோ அது கொஞ்சம் கை கொடுக்குது மைண்டு மாற்றுறதுக்கு. ஏதோ சில மனது ஒருநிலைப்படுத்துதல் இது மாதிரிலாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சதுனால நான் இப்போது ஒரு மனுஷியாக இருக்கேன். இல்லைன்னா பைத்தியமாக மாறி இருப்பேன். அந்த அளவுக்கு கவலைங்க. ஓகே, என்னுடைய மனக்குமுறலை உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதனால் கொஞ்சம் எனக்கு அதாவது ரிலீஃப் கிடைச்ச மாதிரி இருக்குது. அதனால தான் சொன்னேன். இது யூடியூப்லலாம் இதை சொல்லணுமான்னு பல தடவை யோசனை பண்ணுவேன். நம் நம்ம மனக்குமுறலை சொல்லும்போது சில பேர் ஆறுதல் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ரிலேஷன்ஸு வகையில் ஆறுதல் சொல்லலைனாலும் இந்த சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே ஆறுதல் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷம் எனக்கு. நீங்கள் கேட்கலாம் என்ன இழந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு நாளைக்கு சொல்கிறேங்க, யாரை இழந்தேன்னு சொல்லி. எனக்கு நேர்ந்தது யாருக்குமே நேரக்கூடாது. எல்லோரும் நல்லமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். Thank you viewers. இப்போ நான் கிச்சனுக்கு வந்தாச்சு. அதாவது என்னுடைய மைண்ட் இப்போ வந்தாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு பொரியலும் செய் செஞ்சிட்ருக்கேன். அந்த காலத்து பொரியல் பொடி மாசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பச்சை மிளகா போட்டு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவுத்திக்கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சி. ரசத்துக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரசத்துக்கு அப்படியே நான் மிளகு சீரகம் மல்லியெல்லாம் போட்டு அப்படியே எண்ணெயில் பொரித்து புளி தண்ணி தக்காளி பழம் போட்டு இன்றைக்கி சூப்பராக இருந்ததுங்க ரசம். இப்போது உளுத்தம் பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். பச்சை மிளகா இஞ்சி போட்டு உளுத்தம் பருப்பு வடை நல்லா இன்றைக்கி வடை ரொம்ப சூப்பராக வந்தது. அரிசி மாவு கலந்ததுனால கொஞ்சம் நல்லாவே வந்தது. நான் அரிசி ஊற வச்சு செய்வேன். இன்றைக்கி அரிசி மாவு போ ஊற வைக்கிறது மறந்துட்டேன் அரிசியை. அதனால் அரிசி மாவு போ மிக்ஸ் பண்ணி பண்ணாங்க. ரொம்ப நல்லா வந்தது இன்றைக்கி. மொறு மொறுன்ட்டு ஷேப்பே நல்லா இருந்தது. மிளகு தட்டி போட்டு இப்போ நம்ம வடை செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
பாருங்கள், அரிசி மாவு இவ்வளோ போட்டேன் நான். இப்போது வடை சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே செஞ்சு சாமிக்கு ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. ரெண்டு மணிக்கு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு காக்காவுக்கு வச்சேன். காக்கா ஏனோ வரவே இல்லை. ஆனாலும் நான் கொஞ்சம் லேட்டாக தான் படையல் சாப்பிட்டேன். எல்லாம் ரெடியாகி பாருங்கள், எல்லாம் வரிசையாக வச்சுட்டேன். ஹாலில் தான் கொண்டாந்து வச்சுருக்கேன். சாமி கும்பிட்டாச்சு. பிறகு தான் நான் இந்த வீடியோவை ஃபோட்டோவே எடுத்தேன். Thank you for வாட்சிங்.